அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஈஸ்வரி வந்து கிச்சனில் வந்து சோகமாக உட்கார்ந்து கொண்டிருக்க கொல்ல கோபி போன் பேசிட்டு கிச்சனுக்கு வருகிறார். என்னம்மா எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கீங்க என்று கேட்க, யாருக்கிட்ட பேசுறது, இந்த வீட்டில் யாருமே இல்லை, நீயும் போன் பேசிக்கிட்டு இருக்கா, இனியா மேலே படிக்கிறா அப்படின்னு சொல்ல, சரி வாங்கம்மா வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுகிறார். ஆனால் ஈஸ்வரி நான் வரல என்று சொல்லிவிடுகிறார். பிறகு பார்த்தீங்கன்னா பாக்கியா மட்டும் ஏன் இப்படி இருக்கான்னு தெரியல, செழியன் விஷயத்திலேயோ எழில் விஷயத்திலேயோ வந்து அவன் இந்த முடிவு எடுத்திருக்க கூடாது என்று சொல்றார் கோபி கிட்ட. அதற்கு கோபி என்ன சொல்றார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அப்படி இல்லாம ரெண்டு பேருமே வந்து வளர்ந்துட்டாங்க, அவங்களுக்கு என்ன டிசிஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் வந்து உரிமை வந்துடுச்சு, இதுக்கு மேலே நம்ம எதுவுமே சொல்ல முடியாது, அவங்க வந்து ஃப்ரீயா இருக்கட்டும், ஏதாவது ஒரு பண்டிகை டைம்ல வந்து ஒன்றா சேர்ந்து கொண்டாடிக்கலாம் என்று சொல்கிறார். எல்லா நேரமும் பாக்கியாவை வந்து டிபெண்ட் பண்ணி அவங்க வந்து இருக்கக்கூடாது என்று சொன்ன ஈஸ்வரி, ரெண்டு பேருமே வந்து திறமையான பசங்க தான், அவங்க ஏன் இப்படி இருக்க போறாங்க, எனக்கு வந்து பாக்கியாவை பற்றி தான் கவலை, அவளை வந்து யார் பார்த்துப்பாங்க, 45ல் ஓடுற மாதிரி 85லையும் ஓட முடியாது, அவள் என்னதான் வந்து அவளுக்கு தைரியம் சொல்லிக்கிட்டாலும் அவளை பார்த்துக்க யாராவது வேணும், இப்போ என்ன நீயும் வந்து பாக்கியா பார்த்துக்கிறீங்க, ஆனால் வந்து இந்த வயசுல அவளை யார் பார்த்துக்கிறது அப்படின்னு சொல்ல உடனே கோபியோ அதை வந்து கேள்வியை வந்து எனக்குள்ளேயே இருக்குமா, இன்னும் வந்து கொஞ்ச நாள் எனக்கு வயசாகிடும், நானும் வந்து தனிமரமாக தானே நிற்க போறேன், ஆனால் பாக்கியாவுக்கு இருக்கிற தைரியமும் திறமையும் எனக்கு இல்லை என்று பேசிவிட்டு சென்று விடுகிறார். மறுநாள் காலையில பாக்கியா கிச்சனில் வந்து வேலை பார்த்து கொண்டிருக்கிறார். இனியாவும் எழுதி கொண்டிருக்கிறார். உடனே வந்து சொந்தக்காரங்களும் வந்து உள்ளே வாராங்க. அந்த நேரத்தில் வந்து கோபியை பார்த்து, நீங்கள் இவ்வளவு நாளாக இங்கே இருக்கீங்க, என்ன கேள்விக்கு மேல் வந்து கேள்வி கேட்கிறார்கள். அதற்கு வந்து கோபி, எனக்கு வந்து ஒரு சின்ன சர்ஜரி நடந்தது, அதனால் தான் நான் இங்கே இருக்கேன் என்று சொல்கிறார். உடனே வந்திருக்கக்கூடிய இன்னொருவரும், அவங்களுக்கு தான் வந்து டிவோர்ஸ் ஆயிடுச்சு இல்லை, உனக்கு தெரியாதா என்று கேட்க, ஆமாம் தெரியும்னு சொன்னாங்க, மறந்துட்டேன்னு சொல்றாங்க. அப்போ வந்து இப்போ பாக்கியா வந்து சேர்ந்து வாழ்றாங்களா என்று கேட்க உடனே ஈஸ்வரி ஆமாம் என்று சொல்லிவிடுகிறார். இதனால் வந்து பாக்கியா அதிர்ச்சியாக வந்து நிற்கிறார். அவர்கள் வந்து சென்ற பிறகு வந்து பாக்கியா ஈஸ்வரியிடம் வந்து சிரமாரியாக வந்து பேசுகிறார். அதற்கு பிறகு கோபியிடமும் வந்து பேசுகிறார். இதை வந்து கேட்ட கோபி வந்து என்ன முடிவெடுக்க போகிறார் அப்படின்னு சொல்லி நாளைக்கு பொறுத்திருந்து பார்க்கலாம்.